பிண்டத்துக்கு கணக்கு சரியா இருந்துச்சான்னு கேப்பா. என்னங்க, நாம துர்காவுக்கு தானே பின்ன வைக்க போனோம், அத கூட நம்மளால செய்ய முடியல.
அப்பா, ஒரு பக்கம் துர்கானா, இன்னொரு பக்கம் அந்த நந்தினி. செத்து போன மட்ட சகரியும் அந்த பாலுவையும் வச்சு நம்மள கட்டங்கட்ட பாக்குறா. எதை எதையோ சொல்லி அசோக்கையும் குழப்பி விட்டுட்டா. அவன் தான் வாயாலேயே செத்து போனவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிற மாதிரியே பேசுறான்.
ஏய், அது தாண்டா உண்மை. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆ? ஏய், நந்தினி கொஞ்சம் கொஞ்சமா நம்மள நெருங்கிக்கிட்டு இருக்கா. நான் நேத்துதான் பாலு கிட்ட, ஏய் நந்தினி கிட்ட மாட்டிக்காதடா, ஆந்திரா சைடு போயிடுன்னு நான் அவனுக்கு போன் பண்ணி சொன்னேன். நல்ல வேளை நந்தினி கிட்ட அவன் மாட்டல. ஆனா இன்னைக்கு அவன் செத்து கிடக்குறானே. நம்மள பத்தி உண்மை தெரிஞ்சவனுங்க ஒவ்வொருத்தனா செத்துக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப நந்தினிக்கு நம்ம மேலதான சந்தேகம் வரணும்? நம்ம மேலதான சந்தேகம் வரணும். ஆனா அவனுங்க அமானுஷ்யமா சாகிறதுனால அவ சந்தேகம் வேற ஒருத்தங்க பக்கம் திரும்பி இருக்கு.
துர்காவை தானே சொல்றீங்க?
ஆமா ஆமா, துர்காதான். நாம போலீஸ்ல மாட்டிக்கிறத விட எங்க மாட்டிப்போன்னு நம்மள பயத்திலேயே சாகடிக்கணும்னு நினைக்கிறா அவ. இதான் துர்காவோட மோட்டிவாவே இருக்கு. இல்லனா அவ எதுக்கு அவனுங்களை கொல்லணும்?
அவளை கொல்ல ஹெல்ப் பண்ணவங்கள பழி தீக்கிறா.
அப்பா, ஹெல்ப் பண்ணவங்களை கொல்றதை விட கொல்ல நினைச்சவங்கள தான் அவ பழி தீர்க்கணும். அப்படின்னா அவ நம்மள தானே படி.
டேய், அதத்தானடா சொல்றேன் நானு. நம்ம தூக்கத்தையும் நிம்மதியை கெடுக்கிற மாதிரி நம்மள பழி தீர்க்க நினைக்கிற அவ.
அப்பா, நாலு பேர்ல ரெண்டு பேர் ஏற்கனவே செத்துட்டானுங்க. இன்னும் ரெண்டு பேர் இருக்கானுங்களே, சாண்டி, பாஸ்கர். நந்தினி எப்படியும் அவனுங்களை உயிரோட பிடிக்கணும்னு நினைப்பா. ஆனா துர்கா அவனுங்களை கொன்னுடுவா. இதுவும் நடக்கத்தானே போகுது, அப்படிதானப்பா?
இந்த தடவை நான் அதை நடக்க விட மாட்டேன்டா, நடக்க விட மாட்டேன். மத்த ரெண்டு பேரும் ரொம்ப உஷாரா இருக்கானுங்க. அவனுங்க இருக்கிற தசைய கூட நந்தினி துர்காவால கண்டுபிடிக்க முடியாதுடா, கண்டுபிடிக்க முடியாது.
அப்பா, துர்கா தான் அவனுங்களை கொன்னான்னு நீங்க கன்ஃபார்மா சொல்றீங்களாப்பா?
ஏய், இதே கேள்வி எத்தனை தடவை கேட்ப? அவனுங்க சாவுக்கு காரணம் துர்கா, துர்கா, துர்கா தான். போதுமா?
நம்ம பெட்ரூம் பாத்ரூம்ல யார் இந்த நேரத்துல?